පොලිස්පතිත් එක්ක
போலீஸ் மா அதிபரோடு மேலும் 6 பேர் இருக்கிறார்களே, அந்த 6 பேரையாவது கைது செய்ய முடியாதா? கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதல்லவா? ஏன் அதுவும் தாமதமாகிறது?
ඇයි ඒකත් ප්‍රමාද?
කොළඹ අපරාධ කොට්ටාශයේ නිලධාරී 6 දෙනා මේ වනවිට වැඩ තහනමට ලක් කරලා තියෙනවා.
கொழும்பு குற்ற விசாரணை பிரிவின் அந்த 6 அதிகாரிகளும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் ஏற்கனவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாம் கைது செய்யப்படுவதை தடுத்து உத்தரவிடுமாறு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
ඔවුන් මීට කලින් අභියාචනාධිකරණයෙන් ඉල්ලා තිබුණා ඔවුන් අත්අඩංගුවට ගැනීමට වළක්වන්න කියලා. ඒ අනුව ඒ මොහොතේදී නීතිපති දෙපාර්තමේන්තුව පැත්තෙන් යම් එකඟතාවයකට ආවා අභියාචනාධිකරණයේදී ඔවුන් අත්අඩංගුවට ගන්න නැති වෙන්න.
அந்த சந்தர்ப்பத்தில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை என்ற இணக்கப்பாடு பெறப்பட்டது. அந்த வழக்கு மார்ச் 21ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
එම නඩුව ඊළඟට මාර්තු 21 ගැන ඒක අදාළ වෙන්නේ නැහැ දේශබන්දු තෙන්නකෝන්ට.
அது தேசபந்து தென்னக்கோனுக்கு உரியதல்ல. நீதிமன்ற தீர்ப்பானது அவருக்கு போலீஸ் மா அதிபர் பதவியை வகிக்க முடியாது என வழங்கப்பட்டுள்ளது.
කරණය ලබා දුන් තීන්දුව තිබෙන්නේ ඔහුට පොලිස්පති ධූරයේ කටයුතු කිරීම අත්හිටුවන.
சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை நான் அரசாங்கம் என்ற அடிப்படையில் குறிப்பிட முடியும்.
ඔව්, ඒක වැඩ තහනමක් නෙවෙයි. එතකොට ආණ්ඩුව හැටියට මට කියන්න පුළුවන්කම තියෙන්නේ නීතිය කාටත් සාධාරණ සහ සමාන ලෙස ක්‍රියාත්මක වෙනවා.
நேற்று தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு அவரை கைது செய்வது மாத்திரமன்றி அவருக்கு அடைக்கலம் வழங்கும் தரப்புக்கு எதிராகவும் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும்.
ඒ නිසා ඊයේ අභියාචනාධිකරණය ලබා දුන්න තීන්දුව වටිනවා.
செவ்வந்தியை தேடிச் செல்லும் போது சட்டத்தை அமுல்படுத்தியது போன்று அனுராதபுரம் வைத்தியர் விடயத்தில் குற்றவாளியின் குடும்பத்தினர் தொடர்பில் சட்டம் செயற்பட்டதை போன்று தேசபந்து தென்னக்கோனை மறைத்து வைத்துள்ளவர்களுக்கு எதிராகவும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
ඔහු අත්අඩංගුවට ගැනීම විතරක් නෙවෙයි, ඔහුට රැකවරණය සපයන අයට එරෙහිවත් නීතිය ක්‍රියාත්මක කරන්න පුළුවන්. ඉතින් සෙව්වන්දි හොයාගෙන යනකොට නීතිය ක්‍රියාත්මක කරා වගේම අද අනුරාධපුරේ වෛද්‍යවරිය දූෂණයට පීඩිතයාගේ පවුලේ අයට කටයුතු කරා වගේම මේ දේශබන්දු තෙන්නකෝන්ව සඟවාගෙන ඉන්න අයටත් ඒ ආකාරයෙන් නීති ක්‍රියාත්මක වෙනවා.
அதற்கு நீண்ட காலம் செல்லாது. போலீசார் இது தொடர்பில் வினைத்திறனோடு செயற்படுகிறார்கள் என்பதை நான் குறிப்பிட முடியும். எப்போது வேண்டுமானாலும் அவர் கைது செய்யப்படலாம் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. செவ்வந்தி, பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட பலர் தேடப்பட்டு வருகிறார்கள்.
ගණේමුල සංජීව ඝාතනයේ 13 දෙනෙක් වෙනකොට අත්අඩංගුවට පත් වෙලා තියෙනවා.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் 13 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
නඩු පැවරීම් කටයුතු ආරම්භ කරනවා. ඉතින් ගත්තට පස්සේ මේවට අදාළව නීතිය ක්‍රියාත්මක තියෙනවා.
அந்த 13 பேரில் 2 போலீஸ் அதிகாரிகளும் சிறைச்சாலை அதிகாரி ஒருவரும் இருக்கிறார்.
ඒ 13 දෙනා අතරේ පොලිස් නිලධාරීන් දෙදෙනෙක් සහ බන්ධනාගාර ජේලර්වරයෙකුත් ඉන්නවා.
விசாரணைகளின் போது அரசு அதிகாரிகள் கைது செய்யப்படும் நிலையும் தற்போது உருவாகியுள்ளது.
මේ පරීක්ෂණ කරගෙන යනකොට රාජ්‍ය යාන්ත්‍රණය තුලටත් මේ නිලධාරීන් අත්අඩංගුවට ගැනීම දක්වා මේක විහිදලා තියෙන්නේ.
எங்களுக்கும் போலீசாருக்கும் தெரியாத தகவல்கள் உங்களிடம் இருந்தால் வழங்குங்கள்.
පොලිසිය උපරිමයෙන් කටයුතු කරමින් ඉන්න බව මට කියන්න පුළුවන්.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
අපි නොදන්න පොලිසිය නොදන්න තොරතුරු ඔබ දන්නවා නම් ඉදිරිපත් කරන එක තමයි හොඳ. අනිවාර්ය වශයෙන්ම මේ නීතිය ක්‍රියාත්මක වෙන බවට අපිට සහතික කරන්න පුළුවන්.